முக்கிய செய்தி, சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம், கும்மிடிப்பூண்டி செல்லும் ரயில்கள் தாமதமாக புறப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சிக்னல் கோளாறு காரணமாக ரயில் சேவையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தகவல் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் செய்திகளை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இது தொடர்பான கூடுதல் தகவல்கள்.
சரவணன் வணக்கம். சென்னையில் சிக்னல் கோளாறு காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கும்மிடிப்பூண்டி அரக்கோணம் தடம் வழியாக செல்லக்கூடிய ரயில்கள் என்பது தாமதமாக வந்ததன் காரணமாக அதிக அளவில் பயணிகள் குவிந்ததன் காரணமாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் 100க்கும் மேற்பட்ட பயணிகள் அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையை பொறுத்த வரைக்குமே தாம்பரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், அரக்கோணம், கும்மிடிப்பூண்டி, வேளச்சேரி உள்ளிட்ட தடத்தில் 450க்கும் மேற்பட்ட மின்சார ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. தினமும் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த ரயிலின் மூலமாக பயணம் செய்யக்கூடிய இந்த சூழ்நிலையில் போதிய ரயில்கள் இல்லாதால் பயணிகள் தொடர்ச்சியாக அவதிப்படக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டு இருக்கிறது. வழக்கமாக செல்லும் ரயில்களின் சேவை கூட அடிக்கடி ரத்து செய்யப்படுகிறது. காரணம் கேட்கும் பொழுது அதிகாரிகள் ரயில் பாதைகள் மற்றும் யார்டு பராமரிப்பு காரணமாக இந்த ரயில்கள் தாமதமாவதாகவும் சிக்னல் ப்ராப்ளம் இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். கிட்டத்தட்ட கடந்த மாதம் 14ஆம் தேதியிலிருந்தே 150க்கும் மேற்பட்ட ரயில் சேவைகளை ரத்து செய்திருக்கிறார்கள். இதன் காரணமாகவும் பயணிகளுக்கு மிகுந்த நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. மாற்றாக குறைந்த அளவில் தான் ரயில்கள் இயக்கம் என்பது தொடர்ச்சியாக இயக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து பயணிகள் அதிகாரிகளிடம் முறையிட்ட போது கூட நாங்கள் என்ன செய்ய முடியும், அவர்கள் சொல்வதை நாங்கள் செய்கிறோம் என்று அவர்கள் பயணிகளிடம் தெரிவித்ததை நம்மால் கேட்க முடிகிறது. அதே நேரத்தில் இந்த சிக்னல் கோளாறு காரணமாக அரக்கோணம் மற்றும் கும்மிடிப்பூண்டி செல்லக்கூடிய பயணிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மாலை 6 மணி முதலே அவர்கள் காத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் வரக்கூடிய ரயில்களில் அவர்கள் முண்டியடித்து ஏறக்கூடிய சூழல் என்பது இருக்கிறது. இதனால் பயணிகள் ஒருவருக்கு இடையே ஒருவர் சண்டை ஏற்படும் சூழலும் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் தவறி யாராலும் விழுந்தால் கூட விபரீத சம்பவம் எதுவும் ஏற்படும் வண்ணமாக அங்க சூழல் என்பது இருக்கிறது. இதனை எல்லாம் கருத்தில் கொண்டு அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பயணிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.